பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய மூன்றாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 2. அன்புக்குரியவரே, நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே கல்வாரி நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் சூழ்ந்திருந்து பாதுகாத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் உள்ளே வரும் பொழுதும் வெளியிலே செல்லும் பொழுதும் உங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் இருந்து சங்கீதம் 121:8 சொன்னதுபடி உங்களை பாதுகாத்து வழிநடத்துவாராக. இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். எத்தனை பேர் உணர்கிறீர்கள்? அவருடைய வார்த்தைகளை இந்த நாளில் நீங்கள் சொந்தமாக்கி கொண்டால், அவருடைய வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், அவருடைய கட்டளைகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி கொண்டால், நீங்கள் உண்மையிலே இந்த உலகத்தில் வாழ்ந்து இருப்பீர்கள், வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். ஆண்டவர் மறு உலகத்திலும் உங்களுக்கு நேரம் வரும் பொழுது அழைத்து செல்வார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள் கடந்து வந்ததற்கு ஒரே ஒரு காரணம், நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக. அதை மத்தேயு நற்செய்தி 1வது அதிகாரத்திலே புனித சூசையப்பருக்கு கனவில் ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். அப்பொழுது சொல்லுகின்றார், இந்த உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவங்களையும் அவர் மன்னிப்பார் என்று வாக்கு கொடுக்கின்றார். நாம் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனிக்கும் பொழுது அவருடைய பணி காலங்களிலே அந்த 3.5 ஆண்டுகளிலும் அவர் பட்ட வேதனைக்கு அளவே கிடையாது, அவர் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே கிடையாது. அவரை எள்ளி நகையாடினார்கள், காயப்படுத்தினார்கள், வேதனைப்படுத்தினார்கள், அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி அலைந்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், அவரை ஒரு குடிகாரர் என்று சொன்னார்கள், விபச்சாரர் என்றெல்லாம் பேசினார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர் எதையுமே தன்னுடைய உள்ளத்தில் வைத்துக் கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் தந்தை கடவுளிடம் ஒப்புக் கொடுத்து காலையிலும் மாலையிலும் மதிய பொழுதிலும் இரவு நேரத்திலும் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவராய் தன்னை மாற்றிக்கொண்டார். எனவேதான் அவருடைய பணி வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக 40 நாட்கள் பாலை நிலத்திலே உபவாசம் இருந்து ஜெபித்து சாத்தான் கொண்டு வந்த சோதனைகளை அவருடைய வார்த்தையின்படி அவர் அவனை விரட்டி அடித்தார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உடலும் ஆன்மாவும் நலமோடு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றார். இந்த உடல் ஆன்மாவோடு பிணைக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த உடல் நம்முடைய ஆவியோடு பிணைக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே உடல், ஆன்மா, ஆவி இந்த மூன்றையும் நாம் பிரித்து பார்க்க முடியாது. பாருங்கள், உங்களுடைய உடலை வைத்து நீங்கள் ஒரு பாவத்தை செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது உங்களுடைய கண்களை வைத்து ஒரு பாவத்தை செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நான் சொல்வது உங்களுக்கு புரியும் எப்படிப்பட்ட பாவம் என்று. அந்த நேரத்திலே என்ன நடக்கின்றது? அந்த பாவ செயல்கள் உங்களுடைய ஆன்மாவை பாதிக்கின்றது. அந்த ஆன்மாவை பாதிக்கும் பொழுது அந்த ஆவி உங்களுக்குள் ஒரு குற்ற உணர்வை கொண்டு வருகின்றது. அந்த குற்ற உணர்வு வரும் பொழுதுதான் நாம் சில நேரங்களில் செய்த தவறுகளுக்காக நாம் அழுகின்றோம், கண்ணீர் விடுகின்றோம். அந்த ஆவியில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்களித்த பரிசுத்த ஆவியானவர் பேசுகின்றார். கான்சியஸ் என்று சொல்லுவார்கள். எனவே சில மனிதர்களுக்கு அந்த ஆவி இல்லாமல் சாத்தானுடைய ஆவியினால் முழுவதுமாய் அக்களிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அந்த ஆத்துமா கெட்டு போகின்றது. அந்த ஆத்துமாவை அந்த பாவத்தின் செயல்களும் கிரிகைகளும் பள்ளத்தை நோக்கி அழுத்துகின்றது, பாதாளத்தை நோக்கி அழுத்தி கொண்டு இருக்கின்றது. எனவே தான் அநேக மக்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் தற்கொலை எண்ணத்தோடும் மிகுந்த வேதனையோடும் எதற்கு பிறந்தேன் என்று தன்னுடைய பிறந்த நாளை சபித்துக் கொண்டும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் ஒரு அமைதி இருப்பது இல்லை. அன்பார்ந்தவர்களே, முதலில் அந்த ஆத்துமாவை பாதிக்கக்கூடிய இந்த உடலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவர் அழகாக சொன்னாரே, 1 கொரிந்தியர் 3வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயமாக இருக்கிறீர்கள். யாராவது இந்த ஆலயத்தை அழித்தால் நான் அவரை அழித்து விடுவேன் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்முடைய உடலும் ஆன்மாவும் பாதுகாக்கப்பட உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றோம், தான தர்மங்கள் செய்கின்றோம் பாவத்திற்கு பரிகாரமாக. ஆனால் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றேன் நாம் எல்லா வாரமும் என் ஆண்டவர் சமூகத்தில் கடந்து வந்து பாவங்களை அறிக்கையிட்டு குருவானவரை பார்த்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இயேசுவினுடைய இரத்தத்தினால் என்னை தூய்மைப்படுத்தி இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனா என்று நீங்கள் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லியிருக்கின்றாரே, நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடும் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நான் வாழக்கூடிய அந்த இடத்திலும் சரி, நான் பணி செய்யக்கூடிய பணித்தளத்திலும் சரி, இரண்டு இடங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. ஒன்று ஒயின் ஷாப்பில், குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் ஒயின் ஷாப் எப்பொழுது திறக்கும் என்று சொல்லி அங்கு போய் அந்த சாராயத்தை வாங்கி குடிப்பதற்காக அலைந்து திரிகிறார்கள். இரண்டாவது மருந்தகத்தில் அங்கு இருக்கக்கூடிய மெடிக்கல் ஷாப்பில், இந்த இரண்டு இடங்களிலும் கூட்டம் நிரம்பி வழிகின்றது இந்த காலகட்டங்களில். ஏன் தெரியுமா? இவர்கள் தன்னை பாவத்திற்கு அடிமையாக்கி பாவத்தின் காரியங்களை செய்து ஆண்டவருடைய கரத்திலிருந்து வழிவிலகி ஆண்டவருடைய பாடுகளை நினைக்காதபடி ஆண்டவர் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், கல்வாரியில் அடித்து நொறுக்கப்பட்டார் என்பதை உணராதபடி இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய உடலை அழித்து கொண்டு இருக்கிறபடியினால் அவர்களுடைய உடலை ஆண்டவர் மருத்துவர் கையே கையளிக்கின்றார். வாசித்து பாருங்கள், சீராக் புத்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கின்றது, பாவம் செய்கிறவர்கள் மருத்துவர் கையில் விழட்டும் என்று சொல்லி. எனவே அந்த மருத்துவர் கையில் விழும் பொழுதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய சொத்துகள், பணங்கள் எல்லாவற்றையும் நாம் வித்து நாம் மருந்துகளை வாங்கி சாப்பிட்டு நாம் இந்த உலகத்தில் இருந்து அழிந்து போய்விடுகின்றோம். எனவே இவை எல்லாம் நல்லதாக நடக்க வேண்டுமே என்றால் இந்த நாளில் ஆண்டவரிடம் திரும்புங்கள், ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரை உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை வழிநடத்தக்கூடிய மெய்யான தெய்வமாக இருக்கின்றார். எனவே நீங்கள் ஆன்ம நலத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், இணைச்சட்டம் 14வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில், நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம், மண்ணுலகின் மீது உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தன் தனி சொத்தாக ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்று. உங்களை அவருடைய சொத்தாக அவர் தெரிந்து கொண்டார். அவர் உங்களை அவருடைய மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். அவர் உங்களை தன்னுடைய கண்மணியை போல் வைத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை போதும் அப்பா, இப்படிப்பட்ட வாழ்க்கை, உடலை வைத்து பாவம் செய்திருக்கின்றேன், இளமை பருவத்தில் இளமை துடுக்கில் இருக்கும் பொழுது பாவத்தில் விழுந்திருக்கின்றேன், என் மீது மனம் இறங்கி என்னை சந்தியும் அப்பா, என்னை பலப்படுத்த கடந்து வாரும் சுவாமி என்று சொல்லி நாம் செபிப்போமா? நாம் மன்றாடுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நற்கருணை நாதரிடம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை வேளையிலே எங்களுடைய உடலும் ஆன்மாவும் நலத்தோடு இருக்க வேண்டும் என்று நீர் பிரியப்படுகின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உமது வார்த்தைகள் அனைத்தும் மெய்யானவை. நாங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே உம்முடைய நலத்தையெல்லாம் இழந்தீரே சுவாமி, உமது அழகையெல்லாம் இழந்தீரே சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை எடுத்து மாற்றுவதற்காக நீர் அவமானப்பட்டீரே, அடித்து நொறுக்கப்பட்டீரே, வேதனையுற்ற மனிதராய் இந்த உலகத்தில் நீர் அலைந்து திரிந்தீரே. தகப்பனே, இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் போதும் ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் பல மக்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், துரோகம் செய்திருக்கின்றோம், காட்டி கொடுத்து இருக்கின்றோம், ஏமாற்றி இருக்கின்றோம், ஆண்டவரே பொய் சொல்லி இருக்கின்றோம், களவு செய்திருக்கின்றோம், உபச்சாரம் செய்திருக்கின்றோம், உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து புற தெய்வங்களை தேடி சென்றிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எங்கள் மீது மனம் இறங்கி நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு தகப்பனே, உடலினாலும் ஆன்மாவிலும் நாங்கள் நலத்தோடு வாழ எங்களை பலப்படுத்தும் ஆசீர்வதியும் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். தொடர்ந்து அவரிடம் ஜெபிப்போம். அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.